விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் அருப்புக்கோட்டைக்கு வந்திருக்கோம். கஸ்டமர் வீட்டுக்கு வந்திருக்கோம் ட்ரைனிங்க்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
வாங்க வாங்க வாங்க.
மேம் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா ட்ரைனிங்க்கு?
எல்லாம் ரெடி பண்ணிட்டோம் மேம்.
ஓகே மேம், வாங்க ட்ரைனிங் பார்த்தலாம்.
பார்த்துலாம்.
Okay ma'am.
நானே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு.
Okay ma'am.
அப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண என்ன பண்ணலான்னு ஒரு நான் ஃபுல்லாக இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கீ பிஸ்னஸ் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருந்துச்சு. ஏன்னா கீ வந்து எல்லாருக்குமே வந்து எல்லா ஃபேமிலிலையும் இருக்கிற ஒரு ஐட்டம்ஸ்னால நம்ம இதை பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அதை பற்றி நாங்கள் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உங்களோட கான்டாக்ட் கிடைச்சிச்சு.
இந்த ட்ரைனிங்க்கு என்னென்ன இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ கீ காய்ச்சறதுக்கு நாங்கள் சொன்ன மாதிரி அந்த டவரா ஒன்று ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இதில் பட்டர் போட போகிறோம். இதில் காய்ச்சி நம்ம வந்து இதில் தான் கம்பல்சரி மாற்றணும். இதுவும் அவங்க ரெடி பண்ணிட்டாங்க.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம், இங்கே என்ன பார்க்க போகிறோம்?
சார் நம்ம மதுரை ஆரப்பாளையத்துல இருக்க எங்களோட ட்ரைனிங் கொடுத்த கஸ்டமரோட வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம் சார்.
சரி, ஆல்ரெடி ட்ரைனிங் கொடுத்தவங்க.
ஆல்ரெடி ட்ரைனிங் கொடுத்த கஸ்டமர் சார்.
சரி, இவங்க எப்போ ட்ரைனிங் எடுத்தாங்க?
இவங்க அடுத்து ஆல்மோஸ்ட் ஒரு 1 மந்த் ஆகுதுங்க சார்.
1 மந்த் ஆகுது. சரி, ஓகே. சரி, இப்போ நம்ம அங்கே போய் என்ன பார்க்க போகிறோம்? மேலே போய்
சார் அவங்க எப்படி எடுத்தாங்க, இப்போ எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத அவங்க கிட்டே நம்ம கிட்டே எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் sir.
கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி, அவங்க போகலாமா?
Okay. Hi ma'am.
Hi ma'am. வாங்க மேம், வாங்க, welcome. வாங்க ma'am, வாங்க மேம், வாங்க, உள்ள வாங்க.
Hello ma'am, எப்படி இருக்கீங்க மேம்? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் ma'am.
வாங்க மேம், சந்தோஷமா இருக்கு நீங்க வந்தது. வாங்க வாங்க உட்காருங்க.
Thank you ma'am. அப்புறம் மேம் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
நல்லா பண்ணிட்டு இருக்கேன் மேம், சூப்பரா இருக்கு. ஆ நல்லா போயிட்டு இருக்கு மேம்.
பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு ma'am?
ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட நான் யூடியூப் சேனல் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
Okay.
உங்களை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். சார் தான் உங்க ட்ரைனிங் கொடுக்க வந்தாங்க.
Yes ma'am, yes.
Plus YouTube channel இம்ரானுங்கிற ஒரு அந்த இதில் நான் பார்த்தேன் மேடம்.
Imran business info.
அதை ஏதாவது தொழில் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே யூடியூப் சேனல்ல ஏதாவது கிடைக்கும் ஒரு விஷயம் நம்மளுக்குன்னு தேடிட்டே இருக்கப்ப தான் உங்களுடைய இதை பார்த்தேன், ப்ரொமோஷனை.
Okay
எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால உங்களுக்கு இமிடியேட்டாக கால் பண்ணேன்.
okay okay okay.
Madam என்ன ஆகுதுன்னு நீங்களும் எனக்கு சரியான ஒரு கைடன்ஸ் கொடுத்தீங்க. சரி இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு. எனக்கு உங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்பீச்சை ஒரு அப்ரோச்சே பிடிச்சிருந்துச்சு.
Thank you, thank you.
எங்களுக்கு ஏற்ற மாதிரி சரி இப்படி பண்ணலாம், அதெல்லாம் தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தப்ப அப்புறம் செகண்ட் டைம் நம்ம ரெண்டு பேர் பேசணும்.
ஆமாம்
அப்புறம் சார் ட்ரைனிங் உங்க கணவர் வந்தாங்க.
மேம், வந்திருந்தாங்க. Yes ma'am.
சாருமே எனக்கு நல்ல சப்போர்ட் பண்ணாங்க.
Thank you ma'am, thank you.
எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு, ஐயோ நீங்க வரல இந்த டைம் சார் மட்டும் அனுப்புறீங்களே உங்கள்கிட்ட கேட்டேன்.
இல்லை மேம், இது வந்து ஒரு நாள்ல முடியறது இல்லை மேம்.
அப்ப அதுதான் அதுதான் அதுதான்
ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு அந்த கேம் மட்டும் தான் காட்டுவோம்.
அதுதான் அதுதான்
அடுத்த நாள் எல்லாமே நான் தான் உங்களுக்கு எப்பவுமே டச்லேயே தான் இருப்பேன் மேம்.
பண்ணுவீங்க.
அது ஒன்றும்.
சாருமே எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டு. ஆனா செகண்ட் டைம் பண்றப்போ ஒரு பதட்டம் இருந்துச்சு எனக்கு, சரி நம்மளா பண்றோமே எங்கேயாவது ஒரு சின்ன மிஸ்டேக் விட்டுருவோமான்னு.
ஓகே.
ஆனா நீங்க என்ன சொன்னீங்கன்னா வீடியோ கால் எனி டைம் எனக்கு என்ன சப்போர்ட்னாலும் Video call பண்ணுங்க வைங்கன்னு சொன்னீங்க.
Yes ma'am.
அதனால நானும் பண்ணிட்டு செகண்ட் டைம் பண்ணும்போது கீ நல்லபடியா பண்ணி முடிச்சுட்டேன். ஆனா ஒரு பதட்டம் இருந்துச்சு, அது நல்லா வரணும்,
ஓகே. இல்லை மேம், இப்போ எங்க கீயோட உங்க கீ நல்லா ஸ்மெல்லா இருக்கு.
அதுதான் பதட்டம் இருந்துச்சு, அடி பிடிச்சிடக்கூடாது, ஏன்னா நம்ம மக்களுக்கு கொடுக்கறது ஒரு நல்லபடியா கொடுக்கணும், அந்த ஒரு இது எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு.
நீங்க உட்காரும் போதே நல்லா ஸ்மெல் வந்துட்டே இருக்கு. ம். ஓகே.
பண்ற தொழில சுத்தம் இருக்கணும், கரெக்டா இருக்கணும்னு.
ம்.
ஆனா அது நல்லாவே வந்துச்சு. எனக்கு பயங்கர ஹாப்பி. நான் வந்து என்னோட ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கொடுக்கும்போதுமே அவங்க என்ன சொன்னாங்க, நல்லா இருக்குப்பா, நீ பெஸ்டா பண்ணு, இதை நீ இன்னுமே டெவலப் பண்ணு, உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
ம். ஸோ ரிப்பீட்டட் ஆர்டர்ஸ் வருதா மேம்?
ஆர்டர்ஸ் வருது. ஊட்டி, சென்னை, என்னோட ஸ்டேட்டஸ் பார்த்தே வருது.
ஓகே.
நான் யார்ட்டையும் பெருசா நான் அப்ரோச் பண்ணல.
ஓகே.
நான் பண்ற விஷயத்த ஸ்டேட்டஸா வச்சேன்.
ம்.
வைக்கிறப்ப அவங்க அதை பார்த்துட்டு எனக்கு நீ ஆர்டர் பண்ணு, நீ போட்டு விடு, எனக்கு நல்லா இருக்கா நாங்க பாக்குறோம் அப்படி சென்னையில இருந்து, ஊட்டில இருந்து பாலான்னு ஒரு சார், சென்னையில இருந்து நம்ம நடிகர் சேரன் இருக்காங்களே, அவங்களோட அக்கா, அவங்க வந்து எனக்கு நீ அனுப்புமா எல்லாம் அந்த மாதிரி நான் பாக்குறேங்க எப்படி இருக்கு என்னன்ட்டு அப்படின்னு சொல்லி அவங்களுமே இம்மிடியேட்டா அனுப்புங்கிறாங்க.
ம். ஓ! ஓ! ம்.
என்னால அனுப்பதான் முடியல. அந்த மாதிரி நல்லா இருக்கு.
ஓகே.
எனக்கு பெரிய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க.
ஓகே.
ஏன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு கஷ்டம் வர்றப்ப அடுத்து என்ன பண்ணலாம் நான் தோண்டு போல, அடுத்து ஒரு தேடிக்கிட்டே இருந்தேன்.
கண்டிப்பா மேம். நீங்களும் வந்து நெறைய பிசினஸ் பண்ணோம்.
அடுத்து நான் என்ன பண்ணணும், நிறைய பண்ணி நிறையாவும் லாஸ் பண்ணியிருக்கேன்.
ஆயில் மிஷின்லாம் போட்டேன்னு சொல்லியிருந்தீங்க. சொன்னீங்க ma'am.
Plus or minus up and down வரும்.
கண்டிப்பா
நான் வந்து எங்க வீட்டுல கூட போதும் நீ நிப்பாட்டு, அடுத்து எதுவும் பண்ணாதேன்னாங்க. இல்ல நான் எதா பண்ணி என்னோட அங்கீகாரம் என்னன்னு நிரூபிக்கணும் அப்படியே ஒரு சின்னதா ஆரம்பிச்சிருக்கேன்.
கண்டிப்பா.
நான் கண்டிப்பா உங்களுடைய சப்போர்ட்டோட பெரிய லெவல்ல நான் கொண்டு போகணும் இதை.
கண்டிப்பா மேம். கண்டிப்பா அடுத்த லெவலுக்கு நாங்க கொண்டு போயிருவோம்.
ஆமா, கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன்.
கவலைப்படாதீங்க. கண்டிப்பா.
சாருமே சொன்னாங்க லாஸ்ட் டைம், நீங்க என்னன்னாலும் எனக்கு லாஸ்ட் வரையும் நீங்க ஒரு மிஷினரி வாங்கினாலும் எது வாங்கினாலும் சொல்லுங்க மேடம், உங்களுக்கு நாங்க கூட சப்போர்ட் பண்றோம் அப்படின்னாங்க.
கண்டிப்பா மேம். Okay ma'am. Okay ma'am.
அதுவே எனக்கு ஹாப்பி.
எந்த மாதிரிலாம் இப்போ யார் யாருக்கெல்லாம் அப்ரோச் பண்ணிட்டு இருக்கீங்க மேம் நீங்க?
இப்ப நான் மெயினா வந்து என்னோட ஸ்டேட்டஸ் ரெகுலரா யார் யார் ஒரு 300 பீப்புள்ஸ் ரெகுலரா பார்ப்பாங்க.
ஓ!
நான் அதை தான் ஃபோக்கஸ் பண்ணேன். சரி ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றதோட நம்ம ஸ்டேட்டஸா வைப்போம், மக்கள்கிட்ட போய் அது ரீச் ஆகட்டும், அவங்க கேட்கட்டும் அப்படின்னு.
ம்.
லோக்கல் மார்க்கெட்டிங் வந்து என்னோட தம்பி வேல்ராஜன் அவங்க பாக்குறாங்க. அது நல்லபடியா கொண்டு போயிட்டோம்னா நம்ம எக்ஸ்போர்ட் பண்றதுக்கும் நிறைய ஐடியாஸ் இருக்கு. உங்களுடைய நாலேஜோட எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறது.
பண்ணலாம் மேம் நீங்க. கண்டிப்பா, கண்டிப்பா மேம். ஓகே.
பிளஸ் வீட்டுல பண்ணும்போது ஆசாசியா பண்றோம், நம்ம செஞ்சது அப்படியே அதை பார்க்க பார்க்க ஒரு ஹாப்பினஸ் எனக்குள்ள, சரி நல்லா வந்திருக்கு, அடுத்த லெவல் அடுத்த லெவல் அப்படின்ட்டு.
ஆ. அதுதான் மேம்.
அதுதான்
நம்ம ப்ராடக்ட் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ, நம்ம பிசினஸ் அடுத்த லெவலுக்கு அது ஆட்டோமேட்டிக்கா போயிரும் மேம் அது.
போயிரும். அதுதான் அதுதான் எனக்கு ஓகே மேம்.
இப்ப இது வந்து உங்களுக்கு ஓகேவா இருக்கா மேம்? உங்களுக்கு நீங்க நெனச்ச ப்ராஃபிட் உங்களுக்கு இதுல எடுக்க
இருக்கு இருக்கு, எனக்கு நல்லபடியாவே நான் போட்டதுக்கு ஒரு லாபம் இருக்கு.
ஓகே.
போதும். ஒரு பொண்ணா எங்கேயோ போய் ஒரு 10,000 50,000 வேலைக்கு போறதுக்கு இது நம்மளாவே ஒரு சுய தொழிலா ஆரம்பிச்சோம்னா நம்ம ஃபேமிலியும் பாத்துக்கலாம், வெளியும் அலைய வேண்டியதுல சப்போர்ட்டா 4 பேர் வச்சுட்டோம்னா அவங்க மார்க்கெட்டிங் பாத்துக்குவாங்க. அந்த ஒரு இதுலதான் இதை பண்ணிடுவோம் நம்ம.
இப்போ இது பண்ணும்போது எப்படி மேம் நீங்களே பண்ணிடுறீங்களா?
ஆமா, வீட்டுல அதுக்குன்னு ஒரு செப்பரேட்டா ஒரு அடுப்பு வச்சிருக்கேன்.
ஓகே.
அதுக்குன்னு ஒரு பாத்திரம் ஒரு சின்ன பாத்திரத்துல ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
அப்ப அடுத்த லெவல் வந்து எனக்கு நல்லா ஃபீட்பேக் மக்கள்கிட்ட இருந்து ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்தோடனே இன்னும் பெரிய பாத்திரமா நானே வாங்கி அது பண்றப்ப எனக்கு கொஞ்சம் அது கஷ்டமாலாம் தெரியல.
ம்.
நான் வீட்லயே தான் பண்றேன், வெளியெல்லாம் எங்கேயும் போய் பண்ணல.
ஓகே.
அடுப்பை வச்சு அதை அந்த பாத்திரத்தை வச்சு இறக்குறது கொள்றதுக்கு சப்போர்ட்டிவா யாருனாலும் ஹெல்ப் தேடிக்கிடுவேன். வீட்டுல குழந்தைகளோ பசங்களோ யாருனாலும் தம்பி யாருனாலும் பண்ணிக்கிருவாங்க.
ஓ. Okay ma'am. இப்போ நம்ம கீ பார்க்கலாமா மேம்?
அந்த மாதிரிதான். பார்க்கலாம் மேம், கண்டிப்பா.
இது கீ தானா மேம்?
உண்மையிலே உங்க கீ தான், நீங்க கொடுத்த ட்ரைனிங் தான்.
நாங்க ட்ரெயின் பண்ண கீ தானா?
கண்டிப்பா நீங்க கொடுத்த ட்ரைனிங் தான் இது.
Okay ma'am. Okay ma'am.
நல்லா பண்ணிருக்கேன்னா அரோமா கரெக்டா வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
சூப்பரா இருக்கு மேம். நல்ல ஒரு மணல் மணலாய் வந்திருக்கு. இங்க பாருங்க. செகண்ட் டைம், தேர்ட் டைம் நீங்களே ட்ரையல் எடுத்து ரொம்ப நல்லா அருமையா ஓ, ஏதோ ரொம்ப வருஷம் கீ பண்ற மாதிரி பண்ணிருக்கீங்க.
ம்.
ஓகே மேம், சூப்பர் மேம், நல்லா பண்ணுங்க.
Okay ma'am.
இப்போ இதெல்லாம் ஆர்டர் தானே மேம் உங்களுக்கு?
ஆமா, ஆர்டர் தான் மேடம். இப்ப கஸ்டமர் வெயிட்டிங்ல இருக்காங்க.
Okay
இப்ப அதுகளுக்காக தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் அவங்களுக்காக எல்லாமே.
okay okay
இது 1 லிட்டர் பாட்டில். இது சென்னைக்கு ஒரு 5 லிட்டர் கேட்டிருக்காங்க. அதனால இன்னைக்கு கொரியர் நான் அனுப்பணும் அவங்களுக்கு.
okay ma'am. நல்லா ஒரு பாட்டிலே நல்லா அந்த பதம் நல்லா தெரியுது மேம் உங்களுக்கு.
ம், ம்.
ஓகே மேம், நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் நல்லா பண்ணுங்க.
சரிங்க மேடம். கண்டிப்பா மேடம்.
எதுனாலும் எங்களோட டச்லேயே இருங்க.
சரிங்க மேடம்.
ஓகேங்களா? அடுத்தவங்களுக்கு மிஷினரிஸ்னாலும் எதுனாலும் நீங்க டச்லேயே இருங்க, உங்களை நாங்கள் கைட் பண்ணிட்டே இருப்போம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. சரிங்க மேடம். Okay madam.
ஓகேங்களா? இதெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமா இன்னும் நிறைய ஆர்டர் போட்டு நல்லா பண்ணுங்க.
ரொம்ப thank you madam. கண்டிப்பா மேடம். அடுத்து தினம் ஒரு 50 லிட்டர் அப்படியே 100 இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணணும் நானு. அந்த மாதிரி தான்.
ஓகே, 50லாம் கம்மி மேம். உங்களுக்கு இன்னும் ஆர்டர் போக போக கொடுக்க முடியாத அளவுக்கு தான் ஆர்டர் வரும் மேம்.
அதுதான், அதுதான். சரிங்க மேடம். Okay madam.
ஏன்னா குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கனால நீங்க ஆர்டர் பத்தி ஒரே பண்ணாதீங்க மேம். அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும் மேம்.
Okay ma'am. சரிங்க மேடம். சரிங்க madam.
Okay ma'am, thank you ma'am.
Okay, thank you ma'am. Thank you so much.
Thank you.
Ma'am சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் ஆல்ரெடி எடுத்தாங்க, பேசியிருந்தாங்க மேம் பேசியிருந்தாங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரைனிங் கொடுத்ததை பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் எங்க மேம்?
சார், இதே மதுரை விருதுநகர்ல இப்போ ஆல்ரெடி நம்மளுக்கு புக்கிங் பண்ணியிருக்காங்க சார். புது கஸ்டமர்ஸ்க்கு நம்ம ட்ரைனிங் பண்ண போறோம்.
சரி ஓகே.
அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க சார்.
சரி ஓகே, விருதுநகர் போகலாமா?
போகலாம் சார்.
சரி போகலாம் வாங்க.
நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் அருப்புக்கோட்டைக்கு வந்திருக்கோம். கஸ்டமர் வீட்டுக்கு வந்திருக்கோம் ட்ரைனிங்க்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
வாங்க வாங்க வாங்க.
மேம் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா ட்ரைனிங்க்கு?
எல்லாம் ரெடி பண்ணிட்டோம் மேம்.
ஓகே மேம், வாங்க ட்ரைனிங் பார்த்தலாம்.
பார்த்துலாம்.
Okay ma'am. Okay, இப்போ மேம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல நம்மளுக்கு ட்ரைனிங் புக் பண்ணியிருக்கவங்க தான் சஜினி அவங்க. ஸோ ட்ரைனிங் பற்றி டீட்டெயில்ஸ் அவங்கள்ட்ட கேட்கலாம், எப்படி நம்மளை புக் பண்ணாங்க அப்படின்றத கேட்கலாம். சொல்லுங்க ma'am.
ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு.
Okay ma'am.
அப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண என்ன பண்ணலான்னு ஒரு நான் ஃபுல்லாக இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கீ பிஸ்னஸ் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருந்துச்சு. ஏன்னா கீ வந்து எல்லாருக்குமே வந்து எல்லா ஃபேமிலிலையும் இருக்கிற ஒரு ஐட்டம்ன்றதுனால நம்ம இதை பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அதை பற்றி நாங்கள் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உங்களோட கான்டாக்ட் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் ஃபர்தராக உங்களை வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டோம்.
Okay okay ma'am, ட்ரைனிங்க்கான எல்லா மெட்டீரியல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா மேம்?
ரெடி பண்ணிட்டோம்.
ஓகே மேம், பட்டா நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Okay ma'am. இப்போ நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸோ ட்ரைனிங் வந்திருக்கோம். இந்த ட்ரைனிங்க்கு என்னென்ன இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ கீ காய்ச்சறதுக்கு நாங்கள் சொன்ன மாதிரி அந்த டவரா ஒன்று ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இதில் பட்டர் போட போகிறோம். இதில் காய்ச்சி நம்ம வந்து இதில் தான் கம்பல்சரி மாற்றணும். இதுவும் அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ ஃபில்டர் பண்ணுறதுக்கு, கிண்டுறதுக்கு, க்ளோஸ் பண்ணுற லிட்டிலேருந்து எல்லாமே அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் ட்ரைனிங்கை புக் பண்ணுறீங்கன்னா பட்டர் வந்து பட்டர் புக் பண்ணிடணும். ஸோ பட்டர் நாங்கள் வரும்போதே நாங்கள் கையிலே கொண்டு வந்துடும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் கம்பல்சரி எங்களை புக் பண்ணுறீங்கன்னா எங்களோட பட்டர் தான் தேவை. நீங்கள் அதுக்கப்புறம் வேணும்னா கூட நீங்கள் வெளியே சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஏன்னா எங்களோட பட்டர்ல மட்டும்தான் நல்ல ஒரு அரோமா கண்டிஷன்ஸ்லாம் எப்படி கொண்டு வருது அப்படின்றது எங்களுக்கு நாங்கள் அதை உங்களுக்கு ட்ரைனிங் பண்ண முடியும்.
மேம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ பார்த்துருந்தோம், பண்ணியிருந்தோம்.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது வந்து அந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு மொத்தம் எத்தனை கஸ்டமர் கிடைச்சிருக்காங்க? எத்தனை பேர் ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க?
சார் அந்த வீடியோ மூலியமா நம்மளுக்கு என்கொயரிஸ்ன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 500+ கால்ஸ் மட்டும் நம்மளுக்கு வந்துடுச்சுங்க சார்.
சரி, ஓகே. ஸோ என்கொயரிஸ் நிறைய வந்துச்சு. எத்தனை ட்ரைனிங் இது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க?
அரௌண்ட் ஒரு 40+ ட்ரைனிங் பண்ணியிருக்கோம்.
ம்.
இன்னும் ஒன்று 10 வந்து 10 or 12 வந்து ப்ரீ புக்கிங்ல இருக்குங்க சார்.
ஷெட்யூல் இருக்கு.
ஆமாங்க சார். ஆமாம்,
சரி, ஓகே மேம். சரி, இப்போ ட்ரைனிங் எடுத்தவங்களோட ஃபீட்பேக்லாம் எப்படி இருக்கு? நம்ம ஆல்ரெடி ஒருத்தவங்க பார்த்தோம்.
ஆமாங்க சார்.
மற்றவங்க எப்படி சொல்லிட்டு இருக்காங்க ட்ரைனிங் எடுத்தவங்க?
எல்லாருமே இப்போ நீங்க அவங்க பார்த்தது வந்து அவங்க ஒரு சாம்பிள் தான். அதை தாண்டி எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அந்த மாதிரி அவங்க கஸ்டமர்ஸ் எல்லாம் சொல்றதை பார்த்து அவங்க ரொம்ப ஹாப்பியா தான் ஃபீல் பண்றாங்க சார்.
ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுறாங்க.
ஆமா
நிறைய பேர் எந்த மாதிரியான டவுட்ஸ் கேட்குறாங்க, எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு யோசிக்க சொல்லுங்க?
சார், நிறைய பேர் வில்லிங்கா இருக்காங்க சார் இந்த ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும். ஸோ யாருமே பண்ணதில்லை மேம், கீ ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும் யாருமே பண்ணதில்லை. ஸோ நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு 90% எல்லாருமே வில்லிங்கா பேசுறாங்க சார். பட் அந்த 10% அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு பயம், இதுல சக்சஸ் ஆக முடியுமா அப்படின்ற ஒரு பயம்.
என்ன பயம்? அப்படியா?
ஸோ அதுக்காக தான் இப்போ நம்ம லைவாவே ஒரு 2 டெமோ வந்து காட்டியிருக்கோம் சார்.
காமிச்சோம்.
ஸோ அதை அவங்க பார்க்கலாம்.
சரி, ஓகே.
ஸோ இதுல வந்து 200% எந்த பயமுமே வேண்டாம் சார்.
சரி, ஓகே.
ஸோ முழுக்க முழுக்க அவங்களுக்கு லாஸ் ஆகாம, ஒரு ரூபா கூட லாஸ் ஆகாம என்ன பண்ணலாம் அப்படின்றத நாங்க ட்ரைனிங் பண்றோம் சார்.
ம்.
இது
ட்ரைனிங் பண்ணுறேன். நிறைய பேர் நான் கமெண்ட்ஸே கேட்டிருந்தாங்க, பைபேக் ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டிருந்தாங்க.
ஆமாங்க சார்.
அந்த மாதிரி எதுவும் வாய்ப்பு வச்சிருக்கீங்களா?
இல்ல சார், இது வந்து கண்டிப்பா நாங்க ட்ரைனிங் கொடுக்குற கீ நாங்க திருப்பி பைபேக் எடுக்க மாட்டோம் சார்.
சரி, ஓகே.
இது முழுக்க முழுக்க ஒரு இண்டிவிஜுவல் பீப்புள் இன்ட்ரெஸ்டடா வந்து எனக்கு ஒரு பிசினஸ்ல ஒரு ஐடென்டிட்டி நாங்க வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எங்களோட கீயும் கீ ப்ராடக்ட்டும் கீயோட ட்ரைனிங்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்.
ம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே மேம்.
ஆமாங்க சார்.
சரி, அப்போ நீங்கள் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க, அப்போ அவங்க வேற எங்கெல்லாம் சேல் பண்ண முடியும்?
சார் அதுவும் நாங்க ட்ரைனிங் பண்ணுவோம் சார். ஸோ எந்த மாதிரி பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அவங்களுக்கு வந்து ரா மெட்டீரியல்ல இருந்து ரா மெட்டீரியல் எங்ககிட்ட கிடைக்கும்.
சரி, ஓகே.
ஸோ அப் டு மார்க்கெட்டிங் வரைக்கும். ஸோ இது இடையில பார்த்தீங்கன்னா பேக்கிங் இருக்கு, ஸோ லேபிளிங், ஸோ லைசன்ஸ் எப்படி அப்ளை பண்றது, அதுல இருந்து எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம் சார்.
சரி, ஓகே.
மார்க்கெட்டிங்கும் நாங்கள் வந்து அவங்களுக்கு 50% எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம்.
சொல்லி கொடுத்துருவேன். சரி, இப்போ நீங்கள் ஆல்ரெடி புக் பண்ணியிருப்பாங்களா? ஸோ அவங்கள புக் பண்ணி எப்படி புக் பண்ணுறாங்க, நீங்கள் எப்படி போகிறீங்க?
சார் ஃபர்ஸ்ட் எல்லாருமே அந்த என்கொயரிஸ் மூலமா டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. ஒவ்வொருத்தவங்க பேசிட்டு இருக்கும் போதே ட்ரைனிங்கும் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க சார். போல்டா கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இன்னொருத்தவங்க வந்து ஒரு சின்ன சின்ன தயக்கங்கள் இருந்துட்டு நீங்க இதுக்கு முன்னாடி பண்ணிருக்கீங்களா மேம், அந்த வீடியோஸ்லாம் எனக்கு ரெஃபரன்ஸ் அனுப்புங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வித்தின் 1 or 2 டேஸ்ல வந்து புக் பண்ணிடுறாங்க.
ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள்? ஒரே நாளாக முடிஞ்சிருமா எப்படிங்க?
இல்ல சார், இது எங்களோட ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ட்ரைனிங் சார்.
சரி, ஓகே.
ஸோ நாங்கள் அவங்க இடத்துக்கே போகிறோம், ட்ரைனிங் கொடுக்குறோம். ட்ரைனிங்ல ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் மட்டும் எப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் பிளேஸ்க்கு வந்துருவோம். அதுக்கப்புறம் இருந்து அவங்க அடுத்த அடுத்த லெவல் போறது வரைக்கும் நாங்கள் எங்க சைட்ல இருந்து கைட் பண்ணிட்டே இருப்போம் சார்.
கைட் பண்ணிகிட்டே இருப்பேன்.
ஏன்னா இது ஒரு நாள்ல கண்டிப்பா அந்த பிசினஸை கத்துக்க முடியாதுங்க சார், யாருனாலுமே கத்துக்க முடியாது. அவங்களுக்கு ஒன் பை ஒன்னா நாங்கள் அதை ஒவ்வொரு ஸ்டேஜும் அவங்களுக்கு இது ஓகேனா அந்த ஸ்டேஜ் ஓகேனா அடுத்த ஸ்டேஜ் அந்த மாதிரி தான் ட்ரைனிங் பண்றோம் சார்.
ட்ரைனிங் பண்ணி இப்போ அவங்க ட்ரைனிங் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டு அன்றைக்கே போயிடுவீங்க. ஸோ what next, அடுத்து என்ன பண்ணுறது அவங்க?
சார் அடுத்தது எப்படி பேக்கிங் பண்ணலாம், எப்படி மார்க்கெட் பண்ணலாம், ஸோ எந்த மாதிரி நீங்க வந்து இதுல இன்னும் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு எல்லாமே நாங்க ஒன் பை ஒன் எல்லாமே அவங்களுக்கு கைட் பண்ணுவோம் சார். அவங்களுக்கு டச்சில் எங்க கூட டச்சில் இருந்தாங்கன்னா நாங்க ஃபுல்லாமே கைட் பண்ணுவோம்.
கைட் பண்ணுவீங்க.
இது வரைக்கும் நாங்க ட்ரைனிங் போனவங்க எல்லாருமே நான் எங்க சைட்ல இருந்து மட்டும் தான் நாங்க கால் பண்ணி கேட்டுட்டு இருக்கோம் சார், என்ன பண்றீங்க இது பண்றீங்கன்னு கேட்டோம்.
சரி, ஓகே.
பட் ஆனா அவங்க எல்லாருமே பிஸி ஆயிட்டாங்க சார்.
பிஸி ஆகிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அவங்க அவங்க பிசினஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சார்.
சரி மேம், இப்போ ட்ரைனிங் எடுத்துட்டாங்க, நீங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டீங்க, அவங்களும் கீ ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து அவங்க ஒரு மார்க்கெட்டிங் பண்ணி ஒரு இந்த பிஸ்னஸில் ஜெயிக்க முடியுமா மேம்?
சார் கண்டிப்பா ஜெயிக்க முடியும் சார்.
ஓகே, எப்படி மேம் இவ்வளோ கான்ஃபிடன்ஸ் சொல்கிறீங்க?
சார் எதனாலன்னு பாத்தீங்கன்னா இது வந்து டோட்டலா எங்களோட அனுபவத்திலையும் இதுல எவ்வளவு மார்க்கெட் இருக்கு அப்படின்றத அவங்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுத்துருவோம் சார்.
சரி, ஓகே,
நாங்க கொடுக்குற ட்ரைனிங்ல அவங்க சின்ன லெவல்ல இருந்து ஃபர்ஸ்ட் நாங்க சின்ன லெவல்ல தான் ட்ரைனிங் கொடுப்போம் சார். அதை ஒன் பை ஒன்னா அவங்க பிடிச்சிக்கிட்டாங்கன்னா பெரிய கம்பெனி லெவலுக்கு கூட அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் சார்.
பண்ண முடியும்.
ஏன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு நாங்களே அவங்களை கைட் பண்ணி கொண்டு போயிடுவோம் சார்.
கொண்டு போய்ப்பீங்க. சரி
கண்டிப்பா இதுல வந்து அவங்கள சக்சஸ் பண்ண வைப்போம் சார்.
சரி, ஓகே மேம். சரி மேம், இப்போ நம்ம கீ ட்ரைனிங் பற்றி பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்கு வேறு எதுவும் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கீங்களா? வேறு எதுவும் பண்ணுறீங்களா?
சார் கீயோட பாத்தீங்கன்னா நாங்க பன்னீர், பட்டர் இது எல்லாமே ட்ரைனிங் பண்றோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ நான் கீ பண்ணிட்டு இருக்கேன் மேம், எனக்கு பட்டர் கேட்குறாங்க அப்படின்னா நீங்க பட்டரும் சேல் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே,
ஸோ பன்னீர் எனக்கு கீயோட நான் பன்னீரும் எனக்கு கேட்குறாங்க அப்படின்ற போது நீங்க பன்னீரும் நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம் சார். இது எல்லாமே டைரி ஓரியன்டாக நாங்கள் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி மேம், இந்த ட்ரைனிங் யாரு யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேம்?
சார் இது எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். இது வந்து குறிப்பிட்ட பேருக்கு தான் அப்படின்னு கிடையாது. Especially for women sir. So வீட்ல இருந்தே நம்ம பண்ணணும், ஏதாவது நம்ம வீட்டு வேலையும் பார்க்கணும், ஸோ குழந்தைங்களை பார்க்கணும், வீட்டு வேலைங்களும் பார்த்துக்கணும், பிஸ்னஸும் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது முழுக்க முழுக்க ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும் சார்.
Womens. சரி சரி, ஓகே.
பிஸ்னஸாக இருக்கும் சார்.
அதாவது ட்ரைனிங் எடுக்கலாம், நீங்கள் கீ கேட்டாலும் அனுப்பிடுவீங்களா? கீ உங்கள் பிராண்ட் குரு அதுவும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா அதுவும் பண்ணுவோம், பண்ணிட்டு தான் இருக்கோம் சார். அது எங்களோட மெயின் ப்ராஜெக்ட், அதை நாங்கள் விட மாட்டோம் சார்.
கண்டிப்பாக. சரி, ஓகே மேம், ரொம்ப நன்றி. Thank you ma'am. Thank you.
Thank you sir, thank you.
Okay friends, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த Guru Gee அப்படிங்கிற இந்த பிராண்டில் நீங்கள் நெய்யை வாங்கி சேல் பண்ண முடியுங்க. இல்லை எனக்கு வந்து ட்ரைனிங் மட்டும் கொடுங்க அப்படின்னாலும் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த மாதிரி ஐடியா இருக்கவங்க மறக்காம மேம கனெக்ட் பண்ணி உடனே பேசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு மாதிரி சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.